வணக்கம். ஒரு சமயம் கோகர்ணேஸ்வரர் என திருப்பெயரோடு தென் திசையில் விளங்கி வரும் சிவபெருமானை தரிசிக்க வேண்டுமென்று நாரதர் வந்தார். அவ்வாறு அவர் வரும் போது சிவபெருமானின் சந்நிதானத்துக்கு எதிரில் செண்பக விருட்சம் ஒன்றையும் அதில் மலர்ந்திருக்கும் மலரையும் பறிக்க வந்திருந்த அந்தணர் ஒருவரைக் கண்டார். நாரதர் மீட்டிக் கொண்டு வந்த இனிய இசையில் மயங்கிய அந்தணர் சிறிது நேரம் தன் வேலையை மறந்து அங்கேயே நின்றார். அவரைப் பார்த்த நாரதர், நீ யாரப்பா? எதற்காக இங்கு வந்திருக்கிறாய்? என்று கேட்டார். அவரோ உண்மையைக் கூறாது, மலர் பறிக்கத் தான் கொண்டு வந்திருந்த பாத்திரத்தைக் காட்டி, நான் பிச்சை எடுக்க வந்திருக்கிறேன் ஐயா என்றார். அதற்குப் பிறகு நாரதரும் உள்ளே சென்று ஈசனை தரிசனம் செய்துவிட்டு வெளியே வந்தார். அதே சமயம் அந்த பிராமணனும் செண்பக மலர்களை பறித்து சென்று பகவானை அர்ச்சித்து விட்டு வெளியே வந்தார். என்னப்பா புறப்பட்டு விட்டாய்? என்று கேட்டார் நாரதர். தான் செய்யும் காரியத்தை எவரும் அறியக்கூடாதென்று அந்த பிராமணர் அவரிடம் உண்மையைக் கூறாது, ஐயா, பிச்சை எடுக்க வந்த எனக்கு எதுவும் கிடைக்கவில்லை. ஆகவே வேதனையோடு திரும்பிச் செல்கிறேன் என்று கூறினார். நாரதர் சாமான்யமானவரா? அவர் முக்காலமும் உணர்ந்த ஞானி அல்லவா? அந்தணர் பொய்யுரைத்தார் என்பதை ஞான திருஷ்டியின் மூலம் உணர்ந்து கொண்ட அந்த திரிலோக சஞ்சாரி அவருக்கு கோபம் வந்தது. நேராக செண்பக விருட்சத்திடம் சென்று, ஏ விருட்சமே, இந்த பிராமணனுக்கு எத்தனை மலர்களை கொடுத்தாய் என்று கேட்டார். அந்த பிராமணர் தன் செய்கையை யாருக்கும் உரைக்கக் கூடாதென்று ஏற்கனவே அதனிடம் கேட்டுக் கொண்டிருந்தபடியால் அந்த விருட்சம் பதில் ஏதும் சொல்லாது இருந்துவிட்டது. நாரதர் நேராக சிவபெருமானுடைய சந்நிதானத்தை அடைந்தார். அங்கே திருவுருவத்தின் முன்பு செண்பக மலர் அர்ச்சிக்கப்பட்டிருப்பதைக் கண்டார். அவற்றை எண்ணிய போது நூற்றி ஒரு மலர்கள் இருப்பதைக் கண்டார். நாரதரின் கோபம் உச்சத்தை எட்டியது. அதே சமயம் இன்னொரு பிராமணன் மலர்களை எடுத்துக் கொண்டு வந்தார். அவரைக் கண்டதும் நாரதர், வேதியனே, எக்காரணம் கொண்டு சிவனை பூஜிக்க வந்தாய்? இங்கு ஏற்கனவே பூஜைகள் நடத்தப்பட்டிருக்கின்றனவே, இவை யாரால் நடத்தப்பட்டவை என்று கேட்டார். சுவாமி, நான் பிறவா பேரின்பம் அடைய வேண்டி சிவபூஜை செய்து வருகிறேன். எனக்கு முன்பு வந்திருந்தவரோ தினமும் ஈசனை நூற்றி ஒரு செண்பக மலர்களால் பூஜித்தால் அரசனிடம் நல்ல மதிப்பு ஏற்படும் என்பதை அறிந்து அவர் பூஜிக்கத் தொடங்கி அவ்வாறே அரசரிடம் நன்மதிப்பை பெற்றார். தினமும் அந்தணர்களுக்கு தானம் செய்யும் போது மேற்பார்வையிடக்கூடிய அதிகாரத்தை பெற்றார். செண்பக மலர்களால் அர்ச்சிப்பதன் மூலம் அடையக்கூடிய பலன்களை அறிந்த அவர் விடாது அர்ச்சனை செய்து வருகிறார். இருப்பினும் அவர் உள்ளத்தில் நேர்மை கிடையாது. பேராசை நிறைந்திருக்கிறது. அதன் காரணமாக அவர் மற்ற பிராமணர்களை மிகவும் கொடுமைப்படுத்தி வருகிறார். அவர் நட்பை பெற்று அவர் சொல்படி கேட்பவருக்கு மட்டுமே அரசாங்கத்தில் தானம் முதலியன கிடைக்கும் என்று வருத்தத்தோடு தெரிவித்தார். செண்பக மலர்களால் பகவானை பூஜித்து நற்பலன் அடைந்த அந்த பிராமணன் இவ்விதம் பேராசை காரணமாக பிறருக்கு தீங்கு இழைத்து வருகிறானே என்று எண்ணி நாரதர் வருந்திக் கொண்டிருந்த போது அங்கே அந்தண ஸ்திரீ ஒருத்தி வந்தாள். அவள் நேராக பகவானை நெருங்கி தரையில் குனிந்து அவரை நமஸ்கரித்து எழுந்தாள். இரு கரங்களையும் கூப்பி கண்களிலிருந்து நீர் ஆறாக பெருக, சர்வேஸ்வரா, எங்களை காப்பாற்ற வழியே கிடையாதா? அந்த துஷ்டனின் அட்டகாசங்கள் நாளுக்கு நாள் அதிகமாகி வருகின்றனவே, அதற்கொரு முடிவு கிடையாதா என்று நெஞ்சம் உருகும் வண்ணம் பிரார்த்தித்தாள். நாரதர் அவரை மெல்ல அணுகி, தாயே, உனக்கு ஏற்பட்டுள்ள கஷ்டம் என்ன? சொல்லு என்று கேட்டார். அந்த அம்மாள் நாரதரை நமஸ்கரித்து, ஐயா, நான் நம்பியிருக்கும் இந்த கோகர்ணேஸ்வரர் நேரில் வந்திருப்பதாக உணர்கிறேன். நாங்கள் பரம ஏழை.
என் கணவருக்கு கால் முடமாகி எங்கும் அதிகமாக நடமாட முடியாது இருக்கிறது. வீட்டிலே வயசுக்கு வந்த பெண் இருக்கிறாள். அவளுக்கு கல்யாணம் செய்து கொடுத்தாக வேண்டும். ஆகவே வேறு வழியின்றி தானங்கள் வாங்கத் தொடங்கினார். அரசாங்கத்தில் ஒரு துஷ்டன் இருக்கிறார். அவர் பிறந்தது அந்தணர் குலத்தில் என்றாலும் அதற்குரிய குண பண்புகள் கொஞ்சமும் இல்லாதவர். ஏதோ எங்கள் நிலையைக் கண்டு மனமிரங்கி உதவுவது போல் அரண்மனைக்கு அழைத்துச் சென்று அரசரிடம் தானம் பெற்றுக் கொடுத்தார். ஆனால் அதில் பாதி தனக்குரியது என்று பிடிவாதமாக பிடுங்கிக் கொண்டு விட்டார். ஏதோ கொஞ்சமாவது கிடைக்கிறதே என்று நாங்களும் பேசாமல் இருந்து விட்டோம். இப்போது அவர் அட்டகாசம் அதிகமாகி விட்டது. இதையே அவர் ஒரு தொழிலாகக் கொண்டு விட்டார். அரசரிடம் எவ்வளவோ முயன்றும் புகார் செய்ய முடியவில்லை. அவரை மீறிக் கொண்டுதான் எதுவும் அரசருக்கு எட்ட முடியும். இன்று அரண்மனையில் என் கணவருக்கு உபய கோமுகி தானம் கிடைத்தது. பசுவின் கர்ப்பத்திலிருந்து கன்றின் முகம் வெளிவரும் சமயம். அந்தணருக்கு பசுவை கன்றோடு தானம் செய்வது பெரும் பாவங்களையெல்லாம் போக்க வல்லது என சாஸ்திரம் சொல்கின்றன. அந்த தானம் வாங்குவது பெரும் பாவமாகும். சாதாரணமாக யாரும் அதை வாங்க முன்வர மாட்டார்கள். நிறைய பணம் கிடைக்கும் என்று சொல்லி என் கணவரை அழைத்துச் சென்று அந்த தானம் வாங்கிக் கொடுத்தார். எங்கள் நிலைமையைக் கருதி நாங்களும் அதற்கு சம்மதித்து சென்றோம். வீட்டுக்கு திரும்பியதும் பின்னாலே அந்த பிராமணர் வந்துவிட்டார். வழக்கப்படி தானம் கொடுக்கப்பட்ட பொருட்களில் தனக்கு பாதி உரியது என்று பொன்னிலும் பொருள்களிலும் பாதியை பிடுங்கிக் கொண்டு விட்டார். அது மட்டுமா, அந்த பாவி பசு மாட்டிலும் தனக்கு உரிமை உண்டு என்று சண்டை போடுகிறார். நாங்கள் எவ்வளவு சொன்னாலும் கேட்கவில்லை. தானம் வாங்கிய பசுவை விலை மதிப்பதும் அதை பிறரோடு பங்கிட்டுக் கொள்வதும் பெரும் தோஷமாகும். இதை அவர் நன்கு உணர்ந்திருந்தும் பிடிவாதம் பிடிக்கிறார். அதற்கு ஒரு மதிப்பு போட்டு அதில் பாதியை தனக்கு கொடுத்து விட வேண்டும் என்று சண்டை செய்கிறார். பசுவைப் பற்றி நம் சாஸ்திரங்கள் எப்படியெல்லாம் புகழ்கின்றன. பசுவின் உடலிலே சகல தேவர்களும் குடியிருப்பார்கள் அல்லவா? பசுவின் வலது கொம்பில் கங்கை இருக்கிறாள். இடது கொம்பில் யமுனை இருக்கிறாள். மத்திய பாகத்தில் சரஸ்வதி இருக்கிறாள். முன் காலில் பிரம்மர் வீற்றிருக்கிறார். பிந்திய பாகத்தில் ருத்ரன் தன் பரிவாரங்களோடு இருக்கிறார். பின் பக்கத்தில் விஷ்ணு இருக்கிறார். பசுவின் பக்கங்களில் அநேக புண்ணிய தீர்த்தங்கள் இருக்கின்றன. வயிற்றின் வலது பக்கத்தில் மகரிஷிகளும் இடது பக்கத்தில் சகலமான தேவர்களும் இருக்கிறார்கள். வயிற்றின் கீழ்ப்பாகத்தில் புண்ணிய நதிகளும் குளம்பில் வேதங்களும் இடம் கொண்டிருக்கின்றன. பசுவின் பால் மடியில் சமுத்திரங்கள் இருக்கின்றன. இன்னும் இதுபோல எத்தனையோ சொல்லப்பட்டிருக்கின்றன. பசுவை வலம் வந்து வணங்கினால் பூமியையும் வலம் வந்து வணங்கிய பலன் கிடைக்கும். கோதானத்துக்கு சிறந்த பலன்களை சொல்லியிருக்கிறார்கள். கோதானம் செய்பவர் பூதானம் செய்த பலனை அடைவாராம். பிராயச்சித்தமே கிடையாது என்று சொல்லப்படும் பாவங்கள் கூட கோதானத்தால் நீங்கி விடக்கூடும். சாணமும் கோமூத்திரமும் உட்கொள்வதால் சகல பாவங்களும் நீங்கப் பெறுவார். பசுவை தரிசிப்பதாலே சில பாவங்கள் நீங்கிவிடும். அதை தியானித்து பூஜிப்பதோ இன்னும் மேலான பலன்களை கொடுக்கக் கூடியதாம். அந்தணருக்கு கோதானம் செய்பவருக்கு எல்லா விதமான நன்மைகளும் உண்டாகும். தானம் பெற்றுக் கொண்டவர் செய்துள்ள புண்ணியத்தில் எட்டில் ஒரு பங்கு தானம் கொடுத்தவர் அடைவார். கோதானம், பூதானம், வித்யாதானம் இம்மூன்றும் ஒருவரின் நூற்றொரு தலைமுறைகளை சொர்க்க வாசலுக்கு அழைத்துச் செல்லக் கூடியவை என்றால் இன்னும் விவரிப்பதற்கு என்ன இருக்கிறது? சுவாமி, இவ்வளவு தூரம் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருப்பதை அந்த துஷ்டனாகிய பிராமணன் அறிய மாட்டாரா என்ன? அப்பேர்ப்பட்டவர் செய்து வரும் பூஜையை பகவான் எவ்வாறு ஏற்றுக் கொள்கிறார்? என்று மனமுருகிக் கூறினாள். நாரதரின் உள்ளம் நெகிழ்ந்து விட்டது. ஈசனைப் பார்த்து பிரபு, இந்த அக்கிரமத்தை நீங்கள் இன்னமும் அனுமதித்துக் கொண்டிருக்கிறீர்களா? என்று பிரார்த்தித்தார். நாரதா, அவர் பெரும் பாவியாக இருக்கலாம். ஆயினும் சிவபூஜை செய்து சிவபக்தனாக விளங்கி வருகிறார். அதனால் முதலில் தான் செய்த பாவங்களுக்குப் பலனை அனுபவித்து பின்னர் சிவபூஜை செய்த பலனை அனுபவிக்கட்டும் என்றார் சிவபெருமான். நாரதர் உடனே அந்த பிராமணனை திரும்பவும் ஆலயத்துக்கு வரவழைத்தார். அடே அயோக்யா! பகவத் ஆராதனை மூலம் கிடைத்த நல்ல பதவியை நீ துஷ்பிரயோகம் செய்து வருகிறாய். உன் மூலம் தானம் பெற்றுச் செல்பவரின் பொருள்களில் ஒரு பாதியை பலாத்காரமாக அபகரித்து வந்திருக்கிறாய். உன் செய்கை அரக்கத் தன்மை வாய்ந்ததால் நீ அரக்கனாகப் போய்க் கடவாய் என்று சபித்தார். நாரதரின் சாபத்தைக் கேட்ட அவர் மிகவும் நடுநடுங்கி விட்டார். அதுகாறும் மமதை கொண்டு திரிந்து வந்த அவர் அப்போதுதான் தன் செய்கைகளின் விளைவை உணர்ந்தார். கண்களில் நீர் ஆறாக வழிய நாரதரின் கால்களில் விழுந்து கதறி தன்னை மன்னிக்கும்படி வேண்டினார். நாரதரும் அவர் மீது இரக்கம் கொண்டு வேதியரே, நீ செய்து வந்த அக்கிரமங்களுக்கான பலனை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அதனால் விராதன் என்ற பெயரில் அரக்கனாய் கானகத்தில் திரிந்து வரும் காலத்தில் உனக்கு ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்தியின் தரிசனம் கிடைக்கும். அதனால் உன் பாவங்கள் அழிக்கப்படும். அரக்கப் பிறவி நீங்கி நீ சிவபூஜை செய்த பலனை அடைய திவ்ய ரூபத்தைப் பெறுவாய் என்றார். பின்னர் நாரதர் செண்பக மரத்திடம் சென்று ஏ விருட்சமே, நான் கேட்ட போது நீ பதில் கூறாமலிருந்து விட்டாய். அதன் பலனாய் இன்று முதல் உன் மலர் சிவபூஜைக்கு உகந்ததாய் இல்லாது போகட்டும் என்று சபித்தார். நாரதர் சாபத்தால் செண்பக மலரை சிவபூஜைக்கு உபயோகப்படுத்துவதில்லை. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு வாரமும் ஆன்மீக கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.